இலக்கணம் அறிவோம், இலக்கை அடைவோம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த காணொலியில் பத்தாம் வகுப்பு தமிழ் பாட புத்தகத்தில் இருக்கின்ற இயல் ஒன்பது இலக்கண பகுதியை பார்க்க போகிறோம். என்ன இலக்கணம் அப்படின்னா அணி. அணி என்னும் சொல்லுக்கு பொருள் அழகு. அணி என்றாலே அழகுதானே. வாருங்கள், இந்த பகுதியிலே கொடுக்கப்பட்டுள்ள சில அணிகளை பற்றி பார்க்கலாம். முதல்ல தற்குறிப்பேற்ற அணி. தற்குறிப்பு ஏற்றன்னா தன் குறிப்பு. தன் குறிப்புனா இயற்கையாக நடக்கிற ஒரு செய்தியில், ஒரு விஷயத்தில் நம்ம மனசுல இருக்கிற ஒரு செய்தியை வச்சு சொல்கிறது தான் தற்குறிப்பேற்ற அணி. இந்த இடத்துல ஒரு பாடல் கொடுத்துறாங்க பாருங்கள். போரெழுந்தெடுத்த ஆரையில் நெடுங்கொடி வாரால் என்பன போல் மறித்து கைகாட்ட. இப்போ நம்ம போகிறோம், போகும்போது ஒரு கிளை முறிந்து கீழே விழுகிறது விழுகிறது என்றால் என்ன பொருள்? நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க, நீ போகாத, இப்போ போகாத, அது கிளை வந்து உன்னை போக வேணாம்னு சொல்லுது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுபோல் கோவலனும் கண்ணகியும் மதுரைக்கு போகும்போது அங்கே அங்கே மதிலில் இருந்த கொடிகள் அசைந்துதான். மதுரையில் அந்த மதிலில் இருந்த கொடிகள்லாம் அசைந்துதான். அந்த அசைவது எப் எப்படி இருக்குன்னா, நீங்கள் மதுரைக்குள்ளே வராதிங்க, வந்தீங்கன்னா உங்களுடைய உயிர்கள், உங்கள் உயிருக்கு ஆபத்து, நீ உன் உயிரை இழப்பா என்று சொல்வது போல மறித்து கைகாட்ட, வாரால் என்பதை போல் மறித்து கைகாட்ட என்று சொல்கிறானாம். அப்போ கவிஞர் இந்த காற்றில் அந்த கொடியை இயற்கையாக அசைவது இயற்கை தான். ஆனால் தன் மனதில் இருக்கின்ற கருத்தை அதில் உள்ளே வைத்து செயலை இயற்றுவது தான் தற்குறிப்பு ஏற்ற அணி, தன் குறிப்பு ஏற்ற அணி. சரிங்களா? அதுதான் நம்ம இந்த இரண்டு வடிகள் அடிகளில் நம்ம என்ன பார்க்குறோன்னா தன் குறிப்பு ஏற்ற அணி. இந்த பாடலை கொடுத்துட்டு இந்த பாடல் அடியில் வந்துள்ள அணி என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா தன் குறிப்பு ஏற்ற அணி அப்படின்னு சொல்லிடலாம். அடுத்ததாக நம்ம எது பார்க்க போகிறோம்னா தீவக அணியை பார்க்க போகிறோம். தீவகம் என்றால் விளக்கு என்ற ஒரு பொருள் உண்டு. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு அறையில், இருட்டு அறையில் ஒரு விளக்கை ஏற்றி வச்சா அந்த விளக்கின் ஒளியானது அந்த அறை முழுவதும் போகும் இல்லையா? அதுபோல் ஒரு செய்யுள்ள ஒரே ஒரு சொல் இருக்கும். அந்த சொல் பார்த்தீங்கன்னா எல்லா சொற்களோடும் சேர்ந்து சேர்ந்து பொருளை உணர்த்தும். அதுதான் வந்து தீவக அணி. இந்த தீவக அணி மூன்று வகைப்படும். ஒன்று முதல்நிலை தீவகம், இடைநிலை தீவகம், கடைநிலை தீவகம். இப்போ நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம் ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதல்ல சேந்தன வேந்தன் திருநெடுங்கண். இதில் சேந்தன என்பது தான் விளக்கு. நம்ம விளக்காக வச்சுக்கணும். எப்படின்னா, ஒரு விளக்கு எப்படி இருட்டு அறையில் உள்ள அந்த ஒலி எ- எல்லா இடத்தையும் போகுதோ அதுபோல் சேந்தன என்ற சொல் எல்லா சொல்லோடும் பொருந்தி பொருள் தரும். இப்போ நம்ம பார்க்கலாம் எப்படின்னு. சேந்தன வேந்தன் திருநெடுங்கண். ஒரு அரசனுங்கிறான். அந்த அரசனுடைய அந்த போர்க்களத்தில் அந்த அரசனுடைய கண்ணு வந்து செவன் செவக்குது. ஏன் செவக்குது அப்படின்னா, எதிர்நாட்டு அரசனை பார்த்த உடனே அவன் கோவத்தில் அவன் கண் சிவக்குது. சேந்தன அப்படின்னா சிவந்தன, சிவக்குது. சிவந்த உடனே என்ன ஆகுதுன்னா, தெவ்வேந்தர், தெவ்வுனா பகை நாட்டு அரசன், அவனுடைய தோலும் சிவந்தன. ஏன் அப்படின்னா இந்த அரசனுடைய க இந்த அரசனுடைய கண் சிவந்தவனே பயத்தால் அவனுடைய உடல் சிவ சிவக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் இழி குருதி பாய்ந்து, குருதி பாய்ந்து, குருதி குருதி என்ற அர்த்தம், ரத்தம் பாய்ந்து திசை அனைத்தும், நான்கு திசைகள் அனைத்தும் சிவந்தன. அப்போ சிவந்தனன்ற சேந்தனன்ற வார்த்தை இங்கே மறுபடியும் வரலை. இங்கே எப்படி வந்திருக்கணும்னா தெவ்வேந்தர் ஏந்து தடந்தோல் சிவந்தனன் வரணும். ஆனால் சிவந்தனன்ற வார்த்தை இங்கே வரலை, இங்கே வந்திருக்கு, ஒரு முறை தான் வந்திருக்கு. இழிகுருதி பாய்ந்து திசை அனைத்தும் சேந்தனன் வரணும். ஆனால் சேந்தனை இங்கே வரலை, அது அங்கே தான் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வீரை சிலை, சிலை என்றால் will, will பொழிந்த அம்பும் சேந்தன. அவன் அவனுடைய அந்த அரசன் என்ன பண்ணுறான், வில்லு விட்றான், அம்பு விட்றான். அந்த அம்பு என்ன பண்ணுது, எதிர்நாட்டு அரசன் மீது பாய்ந்து அந்த இரத்தத்தால் அந்த அம்பும் சிவந்தன. இங்கே சேந்தன் என்ற வார்த்தை இங்கே வரலை. சரிங்களா? எங்கே வரல? இந்த இடத்துல வரலை. அப்போ பாருங்க, மிசை அனைத்தும் புல்குளமும் வீழ்ந்து. மிசைனா மேலே இருக்கின்ற புல்குளம் அப்படின்னு சொன்னால் பறவை இனங்களும் சிவந்தன. அப்போ சிவந்தன சிவந்தன என்ற சொற்கள் இங்கும் வர வேண்டும், இங்கும் வரணும், இங்கேயும் வரணும், இங்கேயும் சேர்த்து சேர்த்து நம்ம படிக்கிறோம். ஆனால் ஒரு இடத்துல மட்டும்தான் சேந்தன என்ற சொல் வந்திருக்கின்றன, வந்திருக்கிறது. சரிங்களா? அப்போ இந்த சொல் இங்கும் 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 எல்லா இடங்களையும் வந்து வந்து பொருளை தருகிறது. இதுதான் வந்து தீவக அணி. சரிங்களா? இங்கே எப்படி வந்திருக்கணும் அப்படின்னா, வேந்தன் கண் சேந்தன, தெவ்வேந்தர் தோல் சேந்தன, குருதி பாய்ந்து திசை அனைத்தும் சேந்தன, அம்பும் சேந்தன அப்படின்னு வரணும். ஆனால் அப்படி வரலை, வராமல் ஒரு இடத்துல மட்டும் வந்திருக்குது. சரிங்களா? அடுத்தது நிரல் நிறை அணி. நம்ம ஏற்கனவே தெரியும், அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இந்த திருக்குறளில் அன்பும் அறனும் வரிசையாக வைத்துவிட்டு இதுக்கான விடைகளை அது கீழே வரிசையாக வைத்திருப்பாங்க, முறை மாறாமல். ஒரு வாழ்க்கையில் அன்பு தான் பண்பு, பண்பு தான் அன்பு. ஒரு ஒருத்தன் வாழ்க்கையில் அன்பும் அறமும் இருந்து விட்டால் பண்பும் பயனும் அதுவே. அறம், ஒரு ஒருத்தவன் ஒரு ஒரு மனிதன் தன் வாழ்க்கை ஏன் நடத்துறான் அப்படின்னா அறம் செய்யத்தான், அதுதான் பயன்.
சரிங்களா? அறம் செய்யத்தான் நம்ம வாழ்க்கை நடத்துகிறோம், அதுதான் இல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அன்பும் அறனும் இருந்தால் ஒருத்தவங்க வாழ்க்கையில் பண்பும் பயனும் அதுவாகத்தான் இருக்கும் என்பது வரிசையாக வைத்து வரிசையாக பொருள்கொள்வது தான் நிரல் நிறை பொருள்கோள். அடுத்தது தன்மை அணியை பார்க்க போகிறோம். தன்மை அணினா ஒன்றும் இல்லை, சொல்லக்கூடிய செய்தியை இயல்பாக சொல்வது தான் தன்மை அணி. இங்கே அந்த தன்மை அணி எத்தனை வகைப்படுதுன்னா நான்கு வகைப்படும். சரிங்களா? அந்த நான்கு கொடுத்துறாங்க பாருங்கள். இப்போ நம்ம இந்த பாடலை பார்ப்போம். மெய்யிற் பொடியும் விரிந்த கருங்குழலும் கையில் தனிச்சிலம்பும் கண்ணீரும். சிலம்பு என்றாலே கண்ணகி தானே. தனிச்சிலம்பும் கண்ணீரும் வையை கோன் கண்டளவே தோற்றான். யாரு? பாண்டிய மன்னன் இல்லையா? கயிறு சிலம்போடும், மெய்யினா உடம்பு, உடம்புல தூசியோடும், கருங்குழல் விரித்த கருங்குழல், த தலைமுடியை என்ன பண்ணுறா? விரித்து கொ விரித்து கொண்டு, அதாவது கூந்தல் அவிழ்த்த நிலையில வருகின்றாள். கயிறு தனிச்சிலமும் கண்ணீரும், கண்ணில் கண்ணீரும் இப்படி வருகின்றா. அதை பார்த்த உடனே தோற்றுவிட்டான். யார்? அந்த பாண்டிய மன்னன். ஐயோ, நம்ம நாட்டில் ஒரு பெண் இப்படி வந்திருக்கிறாளே என்று தோற்றுவிட்டான். அவர் சொன்ன அந்த வார்த்தைகளை கேட்ட கேட்ட உடனே உண்டனவே தோற்றான் உயிர். அவன் அந்த கண்ணகி சொன்ன வரிகளை, அந்த சொன்ன கருத்துக்களை கேட்ட உடனே அவன் மன்னன் உயிர் உயிர் விட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம் இல்லையா? இந்த செய்தி எல்லாமே இயல்பாகவே வந்திருக்கு. ஒன்று புகழ்ச்சியாகவும் வரலை, இகழ்ச்சியாகவும் வரலை, சாதாரணமாக சொல்லியிருக்கின்றாங்க அந்த செய்தியை. மெய்யிற் பொடியும், மெய்யிர்னா உடம்புல பொடியும், விரிந்த கருங்குழலும், கையிற் தன் தனிச்ச தனிச்சிலம்பும் கண்ணீரும் வையை கான் கண்டளவே தோற்றான். இதில் எதுவுமே வந்து ஒரு மலை போலவோ இல்லை கடல் போலவோ இல்லை நிலத்தை போலவோ எதையும் எடுத்துக்காட்டாக சொல்லாமல் சாதாரணமாக சொல்லியிருக்கிறாங்க. அப்படி சொல்லியிருந்தால் அது தன்மை அணி எனப்படும். சரிங்களா? ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கேளுங்க. நம்ம இதோட பத்தாம் வகுப்பில் இருக்கின்ற ஒன்பது இயலையும் இருக்கின்ற இலக்கண பகுதியில் பார்த்துட்டோம். அடுத்தது இயல் ஒன்பதாம் வகுப்பு தமிழ் பாட புத்தகத்தில் இலக்கண பகுதியில் தொடர்ந்து பார்க்கலாம். தொடர்ந்து பாருங்கள். இலக்கணம் கற்போம், இலக்கை அடிவோம் அடைவோம். நன்றி, வணக்கம்.